அதிசயமான துள்ளு குரங்குகள் இவ்வளவு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தென் அமெரிக்காவில் கொலம்பியா முதல் பிரேசில் வரையிலும், வடக்கே பெரு முதல் தெற்கே பராகுவே வரையிலும் உள்ள அமேசான் காடுகளில் துள்ளு குரங்குகள் எனும் அணில்கள் போன்ற ஒரு மிக சிறிய குரங்குகள் இருக்கிறதாம். இவை அணில்களை போன்றிருக்கிறதால இதனை அரிங்குகள் என்றும் அழைக்கிறாங்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா குரங்குகள் இனத்தில் காலிசபென்னே எனும் துணை குடும்பத்தில் இன்று எஞ்சியிருக்கக்கூடிய ஒரே உயிரினமாக இது இருக்கிறதா. அதாவது கிளைக்கு கிளை துள்ளி தாவுவதால் இவை துள்ளு குரங்கு என்றும் அழைக்கப்படுகிறதாம். இந்த துள்ளு குரங்கின் தலையும் பார்த்தீங்கன்னா உடலும் சேர்ந்து 23 முதல் 46 சென்டிமீட்டரும் 9 முதல் 18 அங்குலம் அளவே இருக்கிறதா. இதன் வால்கள் தலை மற்றது உடலை விட நீளமானதாகவும் இருக்கிறதா. இதன் வாளானது ஏறத்தாழ 26 முதல் 56 சென்டிமீட்டரும் 10 முதல் 22 அங்குலம் இருக்கும்னு சொல்லப்படுகிறதா. இதனுடைய உடல் மயிர் சற்று நீளமானதாகவும் மென்மையானதாகவும் இருக்கும். அதாவது சிவப்பு பழுப்பு கலந்த ஒரு நிறத்திலேயோ ஒரு சாம்பல் கருஞ்சாம்பல் நிறத்திலேயோ இருக்கும். இதன் வாலில பார்த்தீங்கன்னா நிறைய முடி இருக்கும். இந்த குரங்குகள் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகள்ல நீர்நிலைகளுக்கு அருகிலேயே பெரும்பான்மையாக வாழ்கிறது. பகல்ல உணவு தேடி இரவுல உறங்கும் பகலாட்டி உயிரினமாகவே இவை இருக்கிறதா. இவை பெரும்பான்மையாக பழங்களையே விரும்பி உண்கிறதா. மரத்தின் இலைகள், பூக்கள், சிறு பூச்சிகள் போன்றவைகளையே உண்கிறதா. பறவைகளின் முட்டைகள், சிறு முதுகெலும்பு உயிரினங்களையும் உண்ணும் வழக்கத்தை கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். இந்த வகை குரங்குகள் சிறு குடும்பமாக ஏறத்தாழ 7 உறுப்பினர்கள் கொண்ட குழுக்களாக வாழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று வருடி கொண்டும் இணைகள் ஒன்றோடு ஒன்று வாலை மூடிக்கொண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உறங்கிக் கொண்டும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இவை தங்கள் வாழ்விடத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்க போராடுகிறதா. இந்த இனக்குரங்குகளின் இனப்பெருக்கத்துல பெண் அரிங்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னா 5 மாதங்கள் வரை கருவுற்று இருக்குமாம். பெரும்பான்மையாக ஒரு குட்டியை ஈணுகிறதாம். அரிதாக சில குரங்குகளுக்கு 2 குட்டிகள் பிறக்கிறதும் உண்டாம். பிறகு இரண்டாவது குட்டி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா உயிர் பிழைக்கிறதும் இல்லையா. ஏன்னு சொன்னா அந்த இரண்டாம் குட்டியை அருகில உள்ள மற்றொரு குடும்பம் வளர்க்க எடுத்துக்கொள்கிறதா. அதாவது இந்த அரிங்கு இனத்துல ஆண் அரிங்கை பெரும்பாலும் குட்டி வளர்ப்புல பங்கு கொள்கிறதாம். குட்டிகள் தாய்ப்பால் குடிப்பதை 5 மாதத்துக்கு பிறகு விட்டு விடுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவை ஏறத்தாழ 2 ஆண்டுகள் ஆனதுக்கு பிறகுதான் முழு வளர்ச்சி அடைந்து அந்த அரிங்காக மாறி விடுகிறதாம். 3 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல ஆன பிறகு தன் துணையை தேர்ந்தெடுப்பதற்காக குடும்பத்தில இருந்து பிரிந்து செல்கிறதாம். இவற்றின் வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னு சொல்லி இன்னும் கண்டறியப்படவில்லையா. இதை போன்று பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்கு வாட்டாச்சு எனும் உயிரினம் 12 ஆண்டுகள் வரை இயற்கையில வாழ்வதாக கணித்திருக்கிறாங்க. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.